நெட்சர்ஃப் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ஒரு 6 ப்ராடக்ட் இருக்குது. அதில் first product SHET, SHET, soil health enhancement technology, மண்வள மேம்பாட்டு தொழில்நுட்பம். ஏன்னா இன்னைக்கு விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சது விவசாய மண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக மண்ணு தான் பாதிப்படைஞ்சிருக்குது. நம்ம முன்னோர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து மண்ணில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு 1% கூட நுண்ணுயிருங்கிறதே கிடையாது. இந்த செட் அப்படிங்கிற ப்ராடக்டோட வேலையே என்னன்னா நுண்ணுயிரை பெருக்கிறது அதனுடைய வேலை. ஃபர் எம்எல்ல 10 லட்சம் கோடி பாக்டீரியாஸ் இதில் இருக்குது. CFUன்னு சொல்லுவாங்க, காலனி யூனிஃபார்ம். 10 லட்சம் கோடி பாக்டீரியா. இந்த அளவுக்கு கவுண்ட் அதிகமாக இருக்கிறது எந்த கம்பெனிலையுமே கிடையாது. இதனோட வேலையே என்னன்னா நுண்ணுயிரை பெருக்கிறது அதனுடைய வேலையே. இது தண்ணியில் கலந்து சொட்டு நீர் மூலியமாகவும் கொடுக்கலாம், அல்லது ஒரு பேரலில் கலந்து மடை நீரில் கொடுக்கலாம், அல்லது ஒரு எருவில் கலந்து கூட நீங்கள் தூவி விடலாம். இப்படி கொடுக்கறனால என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னா, ஒன்று, மண்ணை வந்து இலகுவாக்குங்க, பொலவொலப்பு தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாவது, ஈரப்பதத்தை வந்து தக்க வச்சு கொடுக்கும். நாலாவது, மண் சுவாசிக்கிற தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கும். அஞ்சாவது, செடியில் வேரோட நீளம் அதிகமாகும், எண்ணிக்கை அதிகமாகும். இதை அடியுரமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம அடியுரமாக DAP, complex, zinc, copper, boron, magnesium இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு பதிலாக நுண்ணுயிரை பெருக்கிற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தினீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அது எல்லா விஷயங்களையும் மண்ணில் கிரகிச்சு டெவலப் பண்ணி கொடுக்கும். இதை மாட்டு சாணம், மாட்டு யூரின்னு இதன் மூலியமாக கூட நீங்கள் நுண்ணுயிரை டெவலப் பண்ணலாம். அந்த வேலையை இந்த செட் அழகாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்குது. மண்ணை வந்து மறுசுழற்சி முறை, மண் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் அதில் வெள்ளாமை நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மண்ணை வளப்படுத்துறதுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா அது நெட்சர்ஃப் கம்பெனியில் செட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் இருக்குதுங்க. சரி, இப்போ செட்டுங்கிற ப்ராடக்டை கொடுத்து மண்ணை வளப்படுத்திட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் ஸ்டிம் ரிச் வளர்ச்சி ஊக்கி. இது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பயிர் செய்கிறோமோ அந்த பயிரை விதை நேர்த்தி பண்ணுறது. நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் விதை நேர்த்தி பண்ணி பண்ணுவாங்க. இந்த ப்ராடக்டை 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml கலந்து, உதாரணத்துக்கு நீங்கள் மஞ்சள் விதைக்கிறீங்க அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml ரேஷியோவில் அந்த மஞ்சள் வந்து அதில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னா முளைப்பு திறனை அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ நார்மலாக நீங்கள் பண்ணீங்கன்னா 60-65% வரைக்கும் முளைப்பு திறன் வரும். இந்த ஸ்டிம் ரிச்சுங்கிற பொருளை விதை நேர்த்தி பண்ணி பண்ணீங்கன்னா 90-92% வந்து முளைப்பு திறனை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் விதைச்சதுக்கப்புறம் 4 இலை, 2-4 இலை வந்ததுக்கப்புறம் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml கலந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணணும். இது கூட bio 95 Stim Rich and bio 95 ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். பயோ 95 வேலை என்ன? நீங்கள் அடிக்கிற ஸ்டிம் ரிச்சை இலையில ஒட்டுறதுக்கும், இலையோட ஸ்கின் துவாரங்கள் விரிவடைகிறதுக்கும், அந்த மருந்து உள்ள ஊடுருவருக்கும், குரோத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறதா பயோ 95. பயோ 95 3 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் ஒரே ஒரு ml தான் கலந்துக்கணும். ஸ்டிம் ரிச் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml கலந்தீங்கன்னா போதும். ரெண்டையும் கலந்து 2லிருந்து 4 இலை வந்ததையும் நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுங்க. அப்படி ஸ்ப்ரே பண்ணுறப்ப அந்த ஸ்ப்ரே பண்ணுற டேங்கை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி பண்ணுறதுனால சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச்சை கிரகிச்சு இலையில உணவு தயாரிக்கிறது, தண்டு வழியாக வேறு வரைக்கும் எடுத்துகிட்டு போய் அந்த ஆரம்பத்தில் வெள்ளை வேர்னு சொல்லுவாங்க, அதை நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கும். பேசிக்காக ரூட் நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 10 லீஃப் வரப்போ ஒரு ஸ்ப்ரே பண்ணணும். அடுத்து பூ வைக்கிற பருவத்தில் ஒரு ஸ்ப்ரே பண்ணுற பூக்கள் கொட்டுறதை கட்டுப்படுத்தும், பூக்கள் அதிகமாகும், காய் வந்து நல்லா shining, colour, taste, yield increase பண்ணி கொடுக்குற எல்லா வேலையும் இந்த ஸ்டிம் ரிச் நமக்கு பண்ணி கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒரு வாழை விவசாயி இருக்கிறாரு, வாழை நடவு செஞ்சிட்டாரு, தார் வந்து புடை வந்துருச்சு அப்படின்னாவே இந்த ஸ்டிம் ரிச் பயோ 95 ரெண்டையும் கலந்து அந்த தாரில் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா ஒரு 4 முறை ஸ்ப்ரே பண்ணாருன்னா அந்த காய் பார்த்தீங்கன்னா நல்லா கலரு, சைனிங்கு, தாரோட வெயிட்டு எல்லாமே டெவலப் பண்ணி கொடுக்குற வேலையை இந்த ஸ்டிம் ரிச் வந்து பண்ணி கொடுக்கும். இது வந்து ஹார்மோன் ஊக்கியாகவும் இது செயல்பட கொடுக்கும். இதில் வந்து தாவரத்தோட அமினோ அமிலம்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல குளுக்கோஸு, இன்சுலின் சேர்ந்து அதை வேலை செய்யறதுக்கு அமினோ அமிலம் எப்படி நமக்கு தேவைப்படுற மாதிரி தாவரங்களுக்கு அமினோ அமிலம் தேவைப்படும். இந்த ஸ்டிம் ரிச்சில் அமினோ அமிலம் கலந்தது இருக்கிறனால இதை குரோத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். சரி, ஸ்டிம் ரிச் கொடுத்து நம்ம குரோத் பண்ணிட்டோம். அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா NPK, nitrogen phosphorus potash, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. மண்ணுக்கு மேலுரமாக நம்ம யூரியா, சூப்பர் பொட்டாஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு பதிலாக நம்மளோட லிக்விடு திரவ வடிவிலேயே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பேரலில் ஒரு 200 லிட்டர் பேரலில் N 500 ml, P 500 ml, K 500 ml கலந்து அந்தந்த பயிருக்கு தகுந்த மாதிரி, இப்போ குறுகிய கால பயிர்னா ஒரு 3 லிட்டர் இருந்தால் போதும். இப்போ நீண்ட கால பயிர் அப்படின்னா ஒரு 9 லிட்டர் தேவைப்படும். நீங்கள் கொடுக்குறப்ப இது மேலூரமாக செயல்படும். வேர் நல்லா டெவலப் பண்ணுறது, நல்லா பச்சை கட்டுறது, வெயிட்டு கிடைக்கிறது, இதுக்கெல்லாமே உரங்கள் போடாமையே இந்த NPKவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேப்பப். இதனோட வேலை என்ன? நோயை கட்டுப்படுத்துறது. இலை வழியாக வரக்கூடிய நோய்கள், காற்று வழியாக வைரஸ் நோய் வந்துன்னா என்ன ஆகுதுங்க? ஃபஸ்ட்டு ஒரு மரத்தில் பரவும், அப்படி மேல் பரவி பரவி எல்லா மரமும் பரவிடும். இந்த ரேப்பப்போட வேலை என்னன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml கலந்து இது கூட பயோ 95 நீங்கள் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறப்போ காற்று வழியாக வரக்கூடிய வைரஸ் நோய்களை வராமல் பாதுகாத்துக்கும். எப்படி நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற மாதிரி இந்த ரேப்பப்போட வேலை என்னன்னா அந்த தாவரத்தை வந்து ஒரு கவர் பண்ணிக்கும், கிருமிகளை உள்ள விடாது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சருகு நோய் நிறைய வாழைக்கு அதிகமாக பிரச்சனை வரும். இதை கொடுக்குறப்ப அதை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஒரு மிளகா செடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில தக்காளி இதெல்லாம் வந்து இலை வந்து விரிவடையாமல் ஒரு மாதிரி முருகல் மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் 200 லிட்டர் தண்ணியில் 500 ml ரேப்பப்பை கலந்து மண் வழியாக வேரில் கொடுத்தீங்க அப்படின்னா வேரில் வரக்கூடிய பூஞ்சான் சம்மந்தப்பட்ட நோய்களையும் இந்த ரேப்பப் சரி பண்ணி கொடுக்கும். இந்த ரேப்பப் வந்து நீங்கள் சீ ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். சீ ட்ரீட்மெண்ட் உதாரணத்துக்கு நீங்கள் வாழையில் வந்து பார்த்தீங்கன்னா தாயிலிருந்து எடுக்கிறப்ப தாயிட்டு இருக்க நோய் கண்ணு கண்டிப்பாக வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml ரேஷியோவில் இந்த ரேப்பப் அதில் நனைச்சி நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா அந்த நோயை அங்கேயே அரெஸ்ட் பண்ணலாம். சாயில் ட்ரீட்மெண்ட், மண்ணில் 200 லிட்டர் தண்ணிக்கு 500 ml கொடுத்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய பூஞ்சான் சம்மந்தப்பட்ட நோய்களை சரி பண்ணி கொடுக்கும். லீப் ட்ரீட்மெண்ட், இலை வழியாக கொடுக்குறப்போ காற்று வழியாக வரக்கூடிய நோய்களையும் சரி பண்ணி கொடுக்கறது தான் ரேப்பப்போட வேலை. நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குதுன்னா அது ரேப்பப். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டாக்ட், பூச்சி வெரைட்டி. விவசாயிகளோட அதிக வருவாயை எங்கே இழக்கிறாங்க அப்படின்னா பூச்சிக்கொல்லி வாங்கி அடிக்கிற இடத்துல தான் அதிகமான வருவாயை அவங்க இழக்கிறாங்க. இந்த இன்டேக்கோட வேலையே என்னன்னு பார்த்தீங்கன்னா பூச்சியை கொல்லாது, பூச்சியை விரட்டும். இதில் வந்து ஆடுதோடா, நொச்சிலி, ஊமத்தை இது மாதிரியான மூலிகையில தயார் பண்ணது. இதனுடைய வாசத்துக்கு தோட்டத்துக்கு வராது. 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml கலந்து பயோ 95 கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா இலையோட மேல் பகுதி அடிப்பகுதியில் நனையிற மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா இதனுடைய வாசத்துக்கு தோட்டத்துக்கு பூச்சி வராது. மேற்கொண்டு வந்து இலையில கோந்தாலும் அதனுடைய தாடை மறுக்க செய்யும். முட்டை வந்து இனப்பெருக்கமாக சூழலை இது பண்ணி கொடுக்கும். ஏன்னா பூச்சி கொல்லி வாங்கி அடிச்சுன்னா என்ன ஆகும், பூச்சி இறந்துரும். அந்த இறக்கும் தருவாயில 400-500 முட்டை விட்டுட்டு அது இறந்துரும். ஆனால் இந்த இன்டாக் என்ன செய்யும்னா அந்த செகண்ட் ஜென்ரேஷன் அந்த முட்டையை இனப்பெருக்கமாகாத சூழலை இது பண்ணி கொடுக்கும். இது பூச்சி தோட்டத்துக்கு வருதோ வரலையோ ஆரம்ப நிலையில ஒரு 2 டைம் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா பூச்சியோட பிரச்சனைகள் இருக்காதுங்க. இந்த ப்ராடக்ட் இன்டாக்ட். இப்போ நம்ம கம்பெனியில் செட் அப்படிங்கிற ப்ராடக்ட் மண்ணுக்கு அடியுரமாக செயல்படும், NPK மண்ணுக்கு மேலுரமாக செயல்படும், ஸ்டிம் ரிச் வளர்ச்சி ஊக்கி குரோத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும், ரேப்பப் நோயை கட்டுப்படுத்துறதுக்கும், இன்டாக்ட் பூச்சியை விரட்டுறதுக்காகவும், பயோ 95 ஒரு ஒட்டும் திரவமாகவும் எல்லா மருந்தும் கலந்து அடிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒட்டும் பசை. இந்த 6 ப்ராடக்டை நீங்கள் எல்லா விதமான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். மல்லித்தலையிலிருந்து பலாமரம் வரைக்கும் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இந்த பொருளுக்கு தான், இந்த கிராப்புக்கு தான் இதை பயன்படுத்தணுங்கிறது கிடையாது. எல்லா விதமான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, எந்த சூழ்நிலையிலையும் உங்கள் மண் பாதிப்படையாது. ரெண்டாவது, செலவினங்கள் கம்மியாகும். ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் 25,000 செலவு பண்ணுறீங்கன்னா இந்த நெட்சர்ஃபோட பயோ ப்ராடக்ட்டு 15,000 தான் உங்களுக்கு செலவாகும். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈல்டு கேரண்டியை உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதாவது அதிகபட்சமாக 25% வரைக்கும் ஈல்டு இன்க்ரீஸ் ஆகிருக்குது.
நாலாவது விஷயம், இந்த பொருள்களை சாப்பிட்றதுனால மக்களுக்கு நோய்கள் வராது. இந்த 4 நல்ல விஷயங்கள் இந்த பொருளை பயன்படுத்துறதுனால இருக்குது. அனைத்து விவசாய பெருங்குடி மக்களும் இந்த பொருள்களை நீங்கள் 5 ஏக்கரா பயிர் செய்கிறீங்க அப்படின்னா, நான் எடுத்தையுமே உங்கள் 5 ஏக்கராவை நான் பயிர் செய்ய சொல்லி நான் விரும்பலை. கொஞ்சமாக 1 ஏக்கராவோ அரை ஏக்கராவோ முதல்ல கொஞ்சமாக பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். ஆட்டோமேட்டிக்காக நீங்களே அடுத்தடுத்த வருடங்கள் முழுமையாக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கம்பெனி 2001 ஸ்டார்ட் பண்ணாங்க. 18 வருட நிறுவனம். பயோல ஏசியாவிலேயே நம்பர் 1 நிறுவனங்க. நீங்கள் நெட்டில் கூட போய் சர்ச் பண்ணி பாருங்க. பயோ கம்பெனி லட்சக்கணக்கான, ஏன்னா விவசாயிகள் பயோனா பயந்துக்கிறாங்க. என்ன காரணம், லட்சக்கணக்கான கம்பெனிகள் வந்துட்டாங்க. ஆனால் நம்மளுடைய கம்பெனி ஏசியாவிலேயே நம்பர் 1 நிறுவனம், 18 வருட நிறுவனம். பல கோடி மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் இந்த பொருளை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதாவது 23 ஸ்டேட்டில் பொருளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் 2015 மேலு தான் அறிமுகப்படுத்தினாங்க. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இந்த ப்ராடக்ட் மூவ் ஆகிட்டு இருக்குது. நிறைய டிஸ்ட்ரிக்ட் தமிழகம் பூரா இது டெவலப் ஆகி விவசாயத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படணும். மெயின் மண் வளம் மாற்றம் ஏற்பட்டதுனாவே விளைச்சல் 100% கிடைக்கும். ஒவ்வொரு விவசாயிகளும் உங்களுடைய தோட்டத்தில் நுண்ணுயிர் பெருக்கிற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்துங்க. அந்த நுண்ணுயிர் பெருக்கிற ஆற்றல் நாட்டு மாட்டோட யூரின்லையும் சாணத்துலையும் அதிகமாக இருக்குது. அது என்ன வேலை செய்தோ நம்ம கம்பெனியோட செட்டில் இருக்குது. இதை செஞ்சாவே மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். இப்போ உதாரணத்துக்கு இந்த 6 பொருள்களை நிறைய கிராப்ஸ் இருக்குது. இப்போ மெயினாக இப்போ வாழை இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு ஏக்கரா வாழைக்கு நான் அந்த நெட்சர்ஃப் கம்பெனியோட பொருளை மட்டும் முழுமையாக பயன்படுத்தினா எனக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நம்ம கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த செட் அப்படிங்கிற ப்ராடக்டை வாழை நடவு செஞ்ச தேதியிலிருந்து மாதம் மாதம் 1 லிட்டரை தொடர்ந்து 6 மாதம் நீங்கள் 6 லிட்டர் கொடுக்கணுங்க. 6 லிட்டரோட விலை 7200 ரூபா. அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, செட்டு கொடுத்த 10 நாள் கழித்து NPK, N 500 ml, P 500 ml, K 500 ml, 1.5 லிட்டரை ஒவ்வொரு மாதமும் செட்டு கொடுத்த 10 நாள் கழித்து ஒவ்வொரு மாதமும் 1.5 லிட்டர் 1.5 லிட்டர் வீதமாக நீங்கள் மொத்தம் 9 லிட்டர் நீங்கள் கொடுக்கணும் மேலுரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நோய் வராமல் இருக்கிறதுக்காகவே அட்வான்ஸாக நம்ம ரேப்பப் அப்படிங்கிற பொருளை 200 லிட்டர் தண்ணியில் 500 ml கலந்து நீங்கள் ஒரு 2 லிட்டரை ஒரு ஏக்கராவுக்கு கொடுக்கணும். 4 முறையாக பிரித்து கொடுக்கணும். NPK கொடுத்து ஒரு 10 நாள் கழிச்சோ இல்லை 20 நாள் கழிச்சோ நீங்கள் 500 500 ml 2 லிட்டரை சாயில் அப்ளிகேஷனை நீங்கள் வாழை கொடுக்கணும். அப்படி கொடுக்குறப்ப நோய் வராமல் பாதுகாத்துக்கலாம். சரி, இது வந்து சாயில் மண்ணு வழியாக கொடுக்குற விஷயம் சொல்லியாச்சு. மேற்கொண்டு மேலே நம்ம ஸ்ப்ரேயிங் பண்ணுறது ஸ்டிம் ரிச் பயோ 95 இந்த ரெண்டையும் கலந்து நடவு செஞ்ச தேதியில் 2லிருந்து 4 இலை வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். எத்தனை நாள் ஸ்ப்ரே பண்ணணும்? மாதம் மாதம் நீங்கள் தொடர்ந்து 6 முறை ஸ்ப்ரே பண்ணணும்.
ஸ்டிம் ரிச் பயோ 95 ஸ்ப்ரே பண்ண 15 நாள் கழித்து இந்த ரேப்பப் பயோ 95 ரெண்டையும் கலந்து மாதம் மாதம் 4 முறை ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்டிம் ரிச் பயோ 95 வந்து நீங்கள் 6 முறை ஸ்ப்ரே பண்ணணும். ரேப்பப் பயோ 95 4 முறை மட்டும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும். அப்படி இது டோட்டலாக எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரேப் செட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 6 லிட்டர் தேவைப்படும், 7200 ரூபா. என்பிக்கு எடுத்துட்டிங்கன்னா மொத்தம் 3 செட்டு தேவைப்படும், 9 லிட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபா செலவாகும். அடுத்து ஸ்டிம் ரிச் எடுத்துட்டிங்கன்னா அரை லிட்டர் வாங்கினீங்கன்னா போதும், 1000 ரூபா இதனுடைய விலையை செலவாகும். பயோ 95 ஒட்டும் பசை ஒரு அரை லிட்டர் வாங்கினீங்கன்னா இது ஒரு 1000 ரூபா செலவாகும். இதில் ரேப்பப் வந்து மொத்தம் 3 லிட்டர் வாங்கணும், 4500 ரூபா. நீங்கள் டோட்டலாக கணக்கு போட்டு பாருங்கள், அதிகபட்சம் ஒரு 17,500 ரூபாய்க்குள்ளே தான் செலவு வரும். நீங்கள் உரச்செலவுகள் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 25,000 ரூபாய்க்கு மேலே செலவாகிறத பண்ணிக்கலாம். அதை விட இதில் ஈல்டு அருமையாக இருக்கும், மண் வளம் மேலும் மேலும் டெவலப் ஆகிட்டே இருக்கும். Thank you.